Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் இருபத்தி எட்டு. வெளியே சென்றிருந்த சபாபதி வீட்டிற்குள் நுழையும் போதே அகிலை தேடிக்கொண்டே வந்தார். ஹாலில் அமர்ந்து தினசரியை புரட்டி கொண்டிருந்த ஜமுனாவிடம் அகிலை பற்றி கேட்க அவர் பதில் சொல்லாமல் தினசரியில் விழிகளை பதித்திருந்தார். அவர் அருகில் வந்து அமர்ந்தார் சபாபதி. ஜமுனா, உன்னதான் கேட்கிறேன், பதில் சொல்லு. பரவாயில்லையே, என்ன எல்லாம் ஞாபகம் இருக்கே என்றார் அவர் கிண்டலாக. ஏன் உன்னோட ஞாபகம் இல்லாம வேற யார் ஞாபகம் இருக்கும் என்றார் குறும்பு புன்னகையோடு. அதுதான் இப்போ எல்லாம் அகில் பின்னாடியே தானே சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அடேங்கப்பா, மேடம் மட்டும் என்ன பண்றீங்களாம்? உங்களுக்கு இப்போ எல்லாம் என் ஞாபகம் எங்க இருக்கு? அகில் ஞாபகம் மட்டும் தானே இருக்கு. இல்லையே, யார் சொன்னா அப்படி என்றார் முகத்தை சுருக்கி. அவர் கன்னத்தில் செல்லமாக தட்டினார் சபாபதி. சரி சொல்லு, உனக்கு என்ன பண்ணணும்? பண்றேன் என்றார் சிரித்துக்கொண்டே. அவரும் சிரித்து விட்டார். ஒன்றும் இல்லைங்க, சும்மா உங்ககிட்ட வம்பு பண்ணலாமேன்னு நினைச்சேன், அவ்வளவுதான். நீ இப்படி மனசை விட்டு சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சு ஜமுனா என்றார் சபாபதி வருத்தத்தோடு. அதுக்கு ஏன் இவ்வளவு வருத்தம்? இனிமேல் சிரிக்க வேண்டாம்னா சொல்லுங்க, சிரிக்கல என்றவரை முறைத்தார் சபாபதி. சரி சரி, கோச்சுக்காதீங்க, சும்மாதான் என்றவர், என்ன குடிக்கிறீங்க? காஃபி டீ ஏதாச்சும் போடவா என்றார். வேண்டாம்மா, வைத்தி கூட வெளியே போயிட்டு வந்தேன், ரெண்டு சமோசா சாப்பிட்டு வந்தேன். ஏன் இப்போ இப்படி பண்றீங்க? ஏம்மா என்ன ஆச்சு? நீங்க சாப்பிட்றீங்க ஓகே, எதுக்கு அண்ணனை சாப்பிட விடுறீங்க? அவருக்கு தான் கிழங்கு ஒத்துக்காது இல்ல? இல்லம்மா, அவன் சாண்ட்விச் தான் சாப்பிட்டான். அப்போ சரி என்றார் ஜமுனா. சரி அகில் என்று ஏதோ கேட்க வந்தவர் அப்படியே வார்த்தைகளை விழுங்கினார் சபாபதி. அவரை ஏகத்துக்கும் முறைத்தார் ஜமுனா. அதுதான் வாய் வரைக்கும் வந்துடுச்சுல்ல, கேளுங்க. அதுதான் என்ன கேட்க போறேன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, நீயே பதில் சொல்லு. சிறு பிள்ளைகளைப் போல் இருவரும் சண்டை பிடித்து கொண்டிருக்க அங்கே ஆரா அகிலோடு பேசியபடி வேலைகளை செய்து கொண்டு இருந்தாள். நான் போய் தூக்கிட்டு வரவா என்று எழுந்தார் சபாபதி. அவர் கைப்பிடித்து தடுத்து மீண்டும் அமர வைத்தார் ஜமுனா. வேண்டாங்க, பகல் முழுசும் நம்ம கூட தானே இருக்கான். சாயந்தரம் அவ ஆஃபீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம்தான் அவ கூட இருக்கான். அவ கூடவே இருக்கட்டும், அப்போதான் அம்மா பையனுக்குள்ள நல்ல உறவு இருக்கும். என்ன இருந்தாலும் நாம ரெண்டு பேரும் மூணாவது மனுஷங்க தானே, நம்ம கிட்ட அவன் நெருங்கி இருக்கிறதுல என்ன இருக்கு? ஜமுனா திகைப்பாக பார்த்தார் சபாபதி. சேச்சே, நான் தப்பா சொல்லலீங்க. பாவம் ஆரா, அவளுக்குன்னு இருக்கிறது அகில் மட்டும்தானே. அவனோட துணை எப்பவும் அவளுக்கு இருக்கணும். அதுக்கு அவன் கூட அவன் நேரம் செலவிடணும், அதுக்காகத்தான் சொன்னேன். ம், புரியுது என்று ஒத்துக்கொண்டார் சபாபதி. ஆரா ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லிக்கொண்டே இருக்க பொம்மை படங்களோடு கூடிய புத்தகத்தில் இருப்பதை பார்த்து ஆராவோடு சேர்ந்து அதன் பெயர்களை மழலை மொழியில் புரியாத வார்த்தைகளாக சொல்லிக் கொண்டிருந்தான் அகில். சிறிது நேரத்தில் அவனுக்கு புத்தகம் போர் அடித்துவிட அதனை அப்படியே விட்டுவிட்டு எழுந்து ஆராவிடம் வந்து அவன் கால்களை கட்டிக்கொண்டான். என்ன பையா, இந்த விளையாட்டு போதுமா? அவ்வளவுதானா? இப்போ என்ன பண்ணணும் என்று சிரித்துக்கொண்டே கேட்டாள். திரும்பி எதிர் வீட்டை நோக்கி கைகளை நீட்டி கூறினான் அகில். விக்கி.
திகைத்தாள் ஆரா. மிகவும் தெளிவாக அவன் பெயரை சொல்வதை கேட்டு ஒரு நொடி எதுவும் புரியாமல் நின்றாள். பின் அவனை தூக்கி கொண்டவள், என்ன சொன்ன இப்போ நீ என்று கேட்டாள். மீண்டும் அவன் கையை நீட்டி விக்கி என்றான். விக்கி உனக்கு தெரியுமா என்று கேட்டாள் தன் மகனின் முகத்தை ஆராய்ந்தவாறே. தன் பொக்கை வாய் திறந்து சத்தமாக சிரித்தான் அகில். அவன் வீட்டுக்கு போயிருக்கியா? பதில் சொல்ல தெரியாமல் திரும்பவும் விக்கி என்றான். அவனை தூக்கி கொண்டு பால்கனியின் அருகில் வர அவள் கையில் இருந்து குதித்து கொண்டே மீண்டும் மீண்டும் விக்கி விக்கி என்று சொல்லிக்கொண்டே இருந்தான் அகில். அவள் அலுவலகம் செல்லும் நேரத்தில் அக்கம் பக்கம் வீடுகளில் அகிலை தூக்கி கொண்டு சென்று விளையாடுவார்கள் என்று தெரியும். ஆனால் விக்கியோடு அவன் விளையாடுவான் என்பது இதுவரை அவளுக்கு தெரியாத ஒன்று. எத்தனையோ முறை விக்கியோடு பேசிய போது கூட அவன் இதை பற்றி ஒரு முறை கூட சொல்லவில்லையே என்று எண்ணினாள். இவ்வளவு தெளிவாக அவன் பெயரை யார் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள் என்று யோசித்தாள். சரி சரி, அப்புறமா போகலாம் என்று அவனிடம் கூற அவனோ மீண்டும் மீண்டும் அவன் பெயரை சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பித்தான். அவள் திகைப்பாக பார்த்து கொண்டிருக்கையிலேயே தன் அறையின் கதவை திறந்து கொண்டு பால்கனிக்கு வந்தான் விக்கி. அவனை கண்டதும் இன்னும் சந்தோஷமாக குதிக்க ஆரம்பித்த அகில் அப்படியே இங்கிருந்து அவனிடம் தாவ முயற்சித்தான். டேய் என்று அதட்டிக்கொண்டே அவனை கெட்டியாக பிடித்து கொண்டாள் ஆரா. அந்த சத்தத்தில் அவர்களை பார்த்துவிட்ட விக்கி ஹாய் பார்ட்னர் என்றான். மீண்டும் அவனிடம் தாவ முயற்சித்தான் அகில். டேய் டேய் இருடா, நீ என்ன சூப்பர் மேனா ஸ்பைடர் மேனா அங்க இருந்து இங்க தாவி வர்றதுக்கு? இரு நான் வந்து தூக்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக படி இறங்கி வந்தான் விக்கி. அகிலை தூக்கி கொண்டு கீழே சென்றாள் ஆரா. அதற்குள் வீட்டிற்குள் வந்து நின்றிருந்தான் விக்கி. அவனை கண்டு முறைத்தாள் அவள். அகிலோ அவனை கண்டதும் அவனிடம் தாவி அவன் மேல் ஏறிக்கொண்டான். ராத்திரி நேரத்தில் அவனை உன் கூட வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போற என்று கேட்டார் ஜமுனா. அவனும் நானும் பார்ட்னர்ஸ், ரெண்டு பேரும் ராத்திரி நேரத்தில் தூங்காம முழிச்சிருந்து கொள்ளையடிக்கிறதுக்கு பிளான் பண்ண போறோம்மா என்றான் விக்கி. தலையில் அடித்து கொண்டார் சபாபதி. அவனை சமாதானப்படுத்தி ஆரா கிட்ட விட்டுட்டு வீட்டுக்கு போடா என்றார். அங்கிள், நான் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் இவன் உங்க கூட இருப்பானா இல்லை இவன் கூட இருப்பானா என்றாள் ஆரா கோபமாக. எங்க கூட தாமா இருப்பான், ஆனா காலையில ஒரு அரை மணி நேரம், மதியம் ஒரு அரை மணி நேரம் விக்கி தூக்கிட்டு போவான். மற்ற நேரமெல்லாம் எங்க கூட தான் இருப்பான். எப்பவாச்சும் ஒரு நாள் பாருவும் இந்துவும் வந்து தூக்கிட்டு போவாங்க. திரும்பி விக்கியை முறைத்தாள் ஆரா. இப்போ எதுக்கு பாப்பா முறைக்கிற? வெறும் ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எப்படிடா அவனை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்க என்றாள் கோபமாக. ஹஹாஹா, அதெல்லாம் அப்படித்தான். ஐயா யாரு, எவ்வளவு நேரம் கூட இருக்கோன்றது முக்கியம் இல்லை, அவன் கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்றது தான் முக்கியம். இந்த வியாக்கியானம் எல்லாம் நல்லா பேசு, இந்த திறமையை எல்லாம் வேற எதுலையாச்சும் உருப்படியா காட்டலாம் இல்ல என்று கோபமாக சொல்லிவிட்டு அகிலை தூக்கி கொண்டு சென்று விட்டாள் ஆரா. போ போ, எப்படியும் அவனை விட்டுட்டு ஆஃபீஸ் போகத்தானே போற, அப்போ அவனை கடத்திக்கிட்டு போறேனா இல்லையான்னு பாரு. என்னையும் என் பார்ட்னரையும் பிரிக்கிற இல்ல, உனக்கு லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடைக்காது.
உன் சாபம் எல்லாம் பலிக்காதடா, போடா, இதுக்கு மேலே எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேண்டாம். குரல் மட்டும் மாடியிலிருந்து வந்தது. அப்போ உனக்கு இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, அது கட்டாகிடும் என்றான். அடிங் என்றவள் கையில் கரண்டியோடு மீண்டும் இறங்கி வர, ஐயோ ஆத்தா விக்கி எஸ்கேப் ஆயிடா என்று கத்திக்கொண்டே வீட்டை விட்டு ஓட தயாரானான். டேய் விக்கி, நாளைக்கு காலையில ஒரு கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ண சொன்னேனே, ஒழுங்கா போற வழியை பாரு என்றார் சபாபதி. ஆனால் அவர் குரல் காற்றோடு கரைந்து போனது. ஆமா, இவன் அப்படியே இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாலும் என்று ஜமுனா சலித்து கொண்டே பெருமூச்சு ஒன்றை விடுத்தார் சபாபதி. அதன் பிறகு அகிலை விக்கியிடம் விட வேண்டாம் என்று ஜமுனாவிடமும் சபா சபாபதியிடம் திட்டவட்டமாக சொல்லிவிட்டாள் ஆரா. அவர்களும் அதன் பிறகு அவனிடம் அகிலை அனுப்பாமல் தாங்களே வைத்து கொண்டனர். இதனால் கடுப்பானான் விக்கி. ஒரு நாள் அகிலை தூக்கி கொண்டு ஆரா கோயிலுக்கு செல்ல அவள் பின்னாலேயே சென்றான் அவன். தூரத்தில் இருந்தே ஜாடையாக அகிலிடம் அவன் பேசிக்கொண்டிருக்க அவனைக் கண்டு சிரிக்க ஆரம்பித்தான் அகில். பின் மெதுவாக ஆராவின் அருகில் வந்து நின்றான் விக்கி. இப்போ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்திருக்க? ஹலோ பாப்பா, நான் ஒன்றும் உன்னை ஃபாலோ பண்ணலை, என்னோட பார்ட்னரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேன். சீ, எப்படிடா இப்படி வெக்கமே இல்லாமல் இருக்க? அவனும் நீயும் பார்ட்னரா? அவன் குழந்தை, எந்த கவலையும் இல்லாமல் இருக்க இருக்கான், நீ ஏன்டா இப்படி இருக்க? போதும் பாப்பா, சும்மா அட்வைஸ் ஆரம்பிக்காத. இப்போ என் பார்ட்னரை கொடுக்க முடியுமா முடியாதா? முடியாது. அப்போ உன்னோட பர்மிஷன் இல்லாமல் நான் தூக்கிட்டு போயிடுவேன். நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஓஹோ, அப்போ இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்கு. என்ன வழி? அதோ அந்த அம்மன் சோளத்தில் இருக்கிற தாலியை எடுத்து உன் கழுத்தில் கட்டிட்டா அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க மாட்டேன் இல்லை? அதிர்ச்சியில் திகைத்து நின்றாள் ஆரா. அவள் முன் கையை ஆட்டி அவள் சிந்தனையை கலைத்தவன், பாப்பா என்ன ஆச்சு, எந்த உலகத்துக்கு போயிட்ட என்றான். உனக்கு எல்லாமே விளையாட்டு தானா? என்ன பேசுறோம்னு யோசிச்செல்லாம் பேச மாட்டியா? ஐய, யோசிக்காம பேசுறதுக்கு நான் என்ன குழந்தையா? அப்போ நீ சொன்னதுக்கு என்னடா அர்த்தம் என்றாள் கோபமாக. உன்னை கல்யாணம் பண்ணிக்க பர்மிஷன் கேட்குறேன்னு அர்த்தம். தெளிவாக அவள் முகத்தை பார்த்து சிறிதும் யோசிக்காமல் அவன் கூற அவள்தான் பேச்சற்ற சிலையாக நின்றுவிட்டாள். ஆரா என்ன பதில் கூறினாள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.